செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்க எல்லாருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். உங்க எல்லாருக்கும் எங்க சேனல் சார்பாக நவராத்திரி தின வாழ்த்துக்கள். நவராத்திரி நவராத்திரி அப்படிங்கிறது என்னது? இது ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை, ஒரு இந்து பண்டிகை. இது சைத்ரா மற்றும் அஸ்வின் மாதங்கள்ல ஆண்டுக்கு ரெண்டு முறை கொண்டாடப்படுது. நவ துர்கான்னு அழைக்கப்படும் துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்களான தெய்வீக பெண்மையை வழிபடுவதற்கு இந்த நாட்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இது இந்தியா முழுவதும் மற்றும் உலகெங்கிலும் உள்ள இந்துக்களால ரொம்ப பக்தியோடையும் ஆர்வத்தோடையும் கொண்டாடப்படுது. நவராத்திரியின் ஒன்பது இரவுகள்ல பக்தர்கள் எல்லாரும் துர்கா தேவியோட ஒன்பது வடிவங்களை வழிபடுறாங்க. ஒவ்வொரு நாளும் தேவியின் வெவ்வேறு அம்சங்களை குறிக்குது. இது துர்கா தேவியோட எல்லையற்ற சக்தியோட வடிவங்கள். நவ துர்கா அல்லது ஒன்பது துர்காக்கள்னு அழைக்கப்படும் ஒன்பது தெய்வீக வடிவங்கள்ல அந்த தேவி தன்னை வெளிப்படுத்துறதா எல்லாரும் நம்புறாங்க. இந்த நவராத்திரி திருவிழாவோட முதல் நாள் துர்காவின் முதல் வடிவம் இமயமலையின் மகளுமான சைலபுத்ரி தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுது. அசுர அரசன் ராவணனை ராமர் தோற்கடித்ததுனால தீமையின் மீது நன்மையின் வெற்றியை குறிக்கும் தசராவை கொண்டாடுவதன் மூலம் திருவிழா முடிவடையுது. தீபங்களின் திருவிழாவான தீபாவளியும் நவராத்திரிக்கு பின்னாடி தான் கொண்டாடப்படுது. இது ராமர் தனது பதினான்கு ஆண்டு கால வனவாசத்திற்கு பிறகு அயோத்திக்கு திரும்பியதை கொண்டாடுறதா நம்புறாங்க. நவராத்திரியோட முதல் நாள் குறிப்பா சைலபுத்திர தேவிக்கு பூஜை செய்யறது ரொம்ப மங்களகரமாக கருதப்படுது. இந்த சைலபுத்திரி தேவியோட வரலாறு என்ன? துர்கா தேவியோட ஒன்பது வடிவங்கள்ல ஒன்றான சைலபுத்திரி தேவி இமயமலையின் மகள் பார்வதி என்றும் அழைக்கப்படுறா. சிவபெருமானோட முதல் மனைவியான சதி தேவியின் முந்தைய அவதாரமாக இது நம்பப்படுது. தக்ஷ மன்னனின் மகளான சதி தன் தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக சிவபெருமானை மணந்தாள். தன்னோட கணவனை தன்னோட தந்தை அவமானப்படுத்துறதுனால அந்த துக்கம் தாங்க முடியாம தன்னையே மாய்ச்சிக்கிட்டாங்க சதி தேவி. அவள் இமயமலையின் மகளாகிய பார்வதியாக மீண்டும் பிறந்து சிவபெருமானின் அன்பை பெறுவதற்காக ரொம்ப கடுமையா தவம் செஞ்சாங்க. இந்த சைலபுத்ரி தேவி தவத்தை பிரம்மா அவர் வந்து கலைச்சு அவங்களுக்கு வரம் கொடுத்தாரு. அந்த தவத்தினால அவங்க ரொம்ப மெலிந்து காணப்பட்டதுனால சிவபெருமான் தன்னோட தலையில இருந்த கங்கையை அவங்க மேல பாயச் செய்து அவங்களுக்கு அவங்களோட அழகை மீட்டு தந்தாங்க.
Shailaputri Devi தெய்வீக ஒளியோட காளையின் மீது ஏறி வலது கையில திரிசூலத்தையும் இடது கையில தாமரை மலரையும் ஏந்தியவாறு ரொம்ப அழகான தெய்வமாக சித்தரிக்கப்படுறாங்க. அவங்களோட உடை எளிமையான வெள்ளை நிற புடவை. மேலும் அவங்க அடிக்கடி விலைமதிப்பில்லாத நகைகளா அலங்க அலங்கரிக்கப்படுறாங்க. சைலபுத்ரி தேவியின் அடையாளமானது அவங்களோட மலை, அதாவது மவுண்டைன். அது தர்மத்தை பிரதிபலிக்குது. தீமையை அழிப்பதை குறிக்கும் அவளுடைய ஆயுதங்கள். மலைகளுடனான அவரது தொடர்பு மற்றும் அடையாளங்கள் அவளை உலகளவில் மதிக்கப்படும் ஒரு நல்ல இந்து தெய்வமாக காமிக்குது. சரி, நவராத்திரிக்கு முதல் நாள், அதாவது சைலபுத்திரியை பூஜிக்க வேண்டிய அந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய அத்தியாவசிய பூஜை சடங்குகள் என்னென்ன? நவராத்திரி ஆண்டின் மிகவும் புனிதமான ஒன்பது நாட்கள் கொண்டாட்டங்களா இருக்கும். அந்த நாட்கள்ல சடங்குகள் நிறைய இருக்கும். நவராத்திரியோட முதல் நாளை கொண்டாடவும் சைலபுத்ரி தேவியோட ஆசீர்வாதத்தை பெறவும் ஏழு அத்தியாவசிய பூஜை சடங்குகளை நாம செய்யணும். இந்த சடங்குகள் எல்லாம் ஒரு புனித இடத்தை உருவாக்கவும் தெய்வத்திற்கு மரியாதை மற்றும் பக்தி காட்டுறதுக்கும் நமக்கு உதவுது. அந்த ஏழு அத்தியாவசிய பூஜை சடங்குகள் என்னென்ன? முதல்ல தீபம் மற்றும் தூபத்தை ஏற்றுதல். அதாவது வளிமண்டலத்தை சுத்தப்படுத்தவும் பூஜைக்கான புனித இடத்தை உருவாக்கவும் ஒரு விளக்கு மற்றும் தூபக்குச்சிகளை ஏற்றி வைக்கணும். ரெண்டாவது மலர்கள் மற்றும் அக்ஷதா வழங்குதல். மரியாதை மற்றும் பக்தியின் அடையாளமாக தேவிக்கு பூக்கள் மற்றும் அக்ஷதையில போடணும். சைலபுத்ரி தேவிக்கு ரொம்ப பிடித்தமான பூ மல்லிகை பூ. அதனால அவங்கள அக்ஷதை போட்டு நாம வழிபடலாம். திலகம் மற்றும் குங்குமம் பூசுதல். வரவேற்பு மற்றும் பயபக்தியின் அடையாளமாக தேவிக்கு நெத்தியில திலகம் இல்ல குங்குமம் தடவலாம். நான்காவது ஆரத்தி செய்தல். பக்தி பாடல்களோட அம்மன் முன்னாடி விளக்கேந்தி அதை அசைத்து ஆராத்தி காட்டணும். ஐந்தாவது சைலபுத்ரி மந்திரங்களை உச்சரித்து பிரார்த்தனை செய்தல். மந்திரங்கள் மற்றும் பிரார்த்தனைகள் சைலபுத்ரி தேவிக்கு அர்ப்பணிக்கப்படும். அவங்களோட ஆசீர்வாதங்களை அழைக்கவும் அவங்கள பாதுகாப்பு வேண்டவும் நாம அதுக்கு மந்திரங்களை உபயோகிக்கணும். ஆறாவது பிரசாதம் வழங்குதல். நன்றி உணர்வுடன் அடையாளமாக அம்மனுக்கு பழங்கள் மற்றும் இனிப்புகள் நாம நெய்வேத்தியமாக வழங்கலாம். கடைசியா சைலபுத்ரி தேவி பூஜை. சைலபுத்ரி தேவியின் பூஜையை உரிய சடங்கோட, அதாவது நம்ம மேலே சொன்ன எல்லா இதோட பின்பற்றி முறையான மந்திரங்களோட நாம ஜபங்களை சொல்லி பூஜை செஞ்சு முடிக்கணும். இந்த சடங்குகளை பக்தியோடவும் நேர்மையோட நம்ம செய்யறது மூலமா தெய்வத்தோட முழு ஆசீர்வாதமும் செழிப்பும் நமக்கு கிடைக்கும். இப்படி பூஜை பண்ணும்போது சிலர் இதோட கூடுதலா கலசம் வைப்பாங்க. அந்த கலசம் தான் இந்த பிரபஞ்சத்தோட அடையாளம். சிலர் விதை போட்டு அதை முளைக்க விடுவாங்க. அந்த முளைக்கிறதுனால நமக்கு செழிப்பு உண்டாகுன்றது நம்புறாங்க.
நவராத்திரியோட முதல் நாள் சிவப்பு நிறத்தை பிரதிபலிக்குது. அந்த நாள் வந்து ஆர்வத்தையும் காதலையும் நமக்கு காட்டுது. தடைகளை நீங்கிறதுக்கு விநாயகர் பெருமானை வழிபடுறது ரொம்ப முக்கியம். தேவியை வழிபடுறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானை வழிபட்டு தான் நம்ம தேவியை வழிபட ஆரம்பிக்கணும். ஒரு சுத்தமான மற்றும் அமைதியான சூழ்நிலையை பராமரிப்பது இந்த நாட்கள்ல ரொம்ப முக்கியம். இதயபூர்வமான பக்தியை வழங்கணும். அதனால நமக்கு வளமான வாழ்க்கைக்கான ஆசீர்வாதங்கள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த சைலபுத்ரி தேவி சக்தி மற்றும் தூய்மையோட அடையாளம். மூலாதார சக்கரத்தோடு அவங்க இணைக்கப்பட்டிருக்காங்க. அதனால நமக்கு யோக சக்திகள் வளரும். இவங்களை வழிபட்டா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்ம வறுமை நீங்கி வளமை வரும். அவங்க கையில இருக்க சூலாயுதம், அதாவது திரிசூலம், சக்தியோட அடையாளம். தாமரை அழகு மற்றும் தூய்மையோட அடையாளம். இவங்களை வணங்குறதுனால நமக்கு உள் வலிமை அதிகரிக்கும், சமநிலை உண்டாகும். இந்தியா முழுவதும் இந்த நாளை நவராத்திரி முதல் நாளை கொண்டாட ஆரம்பிக்கும் போது அந்த முதல் நாள் சடங்கு கஸ்தாபனம்னு சொல்லப்படுது வட இந்தியாவில். மேற்கிந்தியாவில் கலசத்தை அலங்கரித்து பீடத்தில் வச்சு ஒன்பது நாட்கள் கொண்டாடுவாங்க. கிழக்கிந்தியாவில் மக்கள் மண்ணை பயன்படுத்தி அம்மன் சிலை செஞ்சு முதல் நாளில் பார்லி விதையை விதைப்பாங்க. தென்னிந்தியாவில் மக்கள் தங்களோட வீடுகளில் கொலு மண்டபம் அமைச்சு விளக்குகளால் இன்னும் அலங்காரம் செய்து மலர்களால் அலங்காரம் செய்து ரொம்ப பக்தியோட பூஜை செய்வாங்க. இன்னும் சொல்ல போனால் உண்ணாவிரதம் இருக்கலாம், விருந்துகள் நிறைய நடக்கும், கலாச்சார நிகழ்ச்சிகள், நடனங்கள் மற்றும் கன்னியா பூஜை போன்ற தனித்துவமான பூஜைகளும் நடக்கும். இங்க இளம் பெண்கள் தெய்வத்தின் வெளிப்பாடாக வணங்கப்படுறாங்க. நவராத்திரி அலங்காரங்கள் மற்றும் வீட்டு தயாரிப்புகள், பல்வேறு நவராத்திரி சமையல் குறிப்புகள் மற்றும் விரத வழிகாட்டுதல்கள்ட்டு நிறைய இந்த நவராத்திரி நாட்கள்ல நடக்கும். நவராத்திரி அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக பயணம். இது தனி நபர்களை தெய்வத்தோட இணைக்கவும் நம்மளோட உள் வலிமையை தூய்மையை கண்டறியவும் ரொம்ப உதவுது. இந்த நாள்ல நாம சைலபுத்ரி தேவிக்கு என்ன மந்திரத்தை சொல்லி வழிபடணும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த முதல் நாள்ல சைலபுத்ரி தேவியை வழிபடும் போது இந்த மந்திரத்தை நாம சொல்லணும். வந்தே வாஞ்சித் லாபாய சந்திரார்த்த கிருதசேகராம் விருக்ஷாருதாம் சூலதாரம் சைலபுத்ரீம் யசஸ்வினீம். இதான் அந்த மந்திரம். இதோட அர்த்தம், பக்தர்களுக்கு சிறந்த வரங்களை வழங்கும் தெய்வீக அன்னைக்கு, சைலபுத்ரிக்கு எனது வணக்கத்தை செலுத்துகிறேன். பிறை வடிவில் சந்திரன் அவள் நெற்றியில் கிரீடமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறான். அவள் காளை மீது ஏற்றப்பட்டாள். கையில் தாமரையை வைத்திருக்கிறாள். அவள் யசஸ்வினி, அதாவது கொண்டாடப்படும் தாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேவியை வணங்கி நம்ம நவராத்திரி முதல் நாளை சிறப்பாக கொண்டாடுவோம்னு சொல்லி நாங்கள் இந்த பதிவை இதோட முடிக்கிறோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள்கிட்ட விடைபெறது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஆத்ம நமஸ்தே.
வெற்றி உமதே.